ஒசூர் அருகே கர்நாடக மாநில எல்லைப் பகுதியில் தமிழகத்தை சேர்ந்த நபர் வெட்டி கொலை, உடலை கைப்பற்றிய கர்நாடக போலீசார் விசாரணை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே இஎஸ்ஐ ரிங் ரோடு செயல்பட்டு வரும் சாலையொட்டி உள்ள தமிழக கர்நாடக மாநில எல்லைப் பகுதியில் தலையில் வெட்டு காயங்களுடன் உடலில் ஆடைகளின்றி ஆண் சடலம் வெட்டி கொலை செய்யப்பட்டு புதரில் வீசி சென்றுள்ளார்கள் நேற்று இரவு. உடலை கைப்பற்றிய அத்திப்பள்ளி போலீசார் நடத்திய விசாரணையில் உயிரிழந்தவர் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அழகுராஜா முப்பத்தி ஒரு வயது என்பதும் தெரிய வந்துள்ளது. இவர் மீது தமிழகத்தில் பல்வேறு வழக்குகளில் தொடர்புடையவர் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இந்த கொலையானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இறந்தவரின் உடலை கைப்பற்றிய கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கர்நாடக அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளார்கள். மேலும் இது குறித்து பெங்களூர் ரூரல் எஸ்பி தலைமையில் அத்திப்பள்ளி காவல் ஆய்வாளர் அவர்களின் மேற்பார்வையில் போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் உள்ளிட்ட பல்வேறு தடயங்களை சேகரித்து கொலைக்கான ஆதாரங்களை தேடி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.